ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது மனிதர்களாக பிறந்தவங்க எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கூடுதலாகவே கிடைக்கும். எந்த ஒரு கடவுளுமே நேரடியாக வந்து யாரையும் ஆசீர்வாதம் பண்ண மாட்டார். ஆனால் மனித ரூபத்தில் அந்த கடவுள் தோன்றி நமக்கு வரும் கஷ்டத்தை தீர்த்து வைப்பார். அதை சிலர் உணர்ந்திருக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த உணர்வு இருக்கும், கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்குமே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் யாராவது நம்மளுக்கு வந்து வழிகாட்டினா இவர் தான் கடவுள் அப்படின்னு நம்ம ஆணித்தரமாக சொல்லுவோம், நம்புவோம். இப்படி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில சம்பவங்களை வச்சு அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கும். உங்களுக்கும் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குதா அப்படிங்கிற நினச்சி பார்க்குற தருணம் இது. அந்த கடவுள் இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட தான் இருந்திருக்கிறார் அப்படின்றத நீங்கள் உணர்கின்ற நேரம். எல்லாருமே கோவிலுக்கு போயிட்டு வர்றதை வழக்கமாக தான் வச்சிட்ருப்போம். ஆனால் சில சமயங்களில் கோவிலுக்கு போகும்பொழுது நம்ம அறியாமலேயே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் நமக்கு வரும். அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகரோ இல்லை பூசாரியோ நம்ம கேட்காமலே நம்மளுக்கு வந்து பிரசாதமோ இல்லை பூவோ கொடுத்துட்டாருன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம கிடச்சிட்ட மாதிரி ஒரு எண்ணம் நமக்குள்ளே வரும். அந்த பிரசாதத்தை நம்ம கையில் வாங்கிக்கிட்டால் கடவுளே கொடுத்த மாதிரி நம்மளுடைய அவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும். நம்ம அறியாமலே நம்மளுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் வந்துடும். அதே மாதிரி சாமி கும்பிடும்பொழுது கடவுளை பார்த்துட்டே நம்ம சாமி கும்பிட்றோன்னா நம்ம கண்ணிலேருந்து நம்ம அறியாமையே ஒரு ஆனந்தத்தில் கண்ணீர் வந்துடும். அப்போவே நம்மளுடைய எல்லா கஷ்டமும் தீர்ந்துட்ட மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். அந்த தருணத்தில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான செய்தி நம்மக்கிட்ட வந்து சேரும். இந்த அறிகுறி தான் நம்ம கடவுள் நம்மளை ஆசீர்வதிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம வீட்டில் தீர்க்கவே முடியாத பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நம்ம கோயிலுக்கு போவோம். எதிர்பாராத விதத்தில் கோயிலில் சந்திக்கிற யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட நம்மளுடைய பிரச்சனையை வந்து சொல்லும் பொழுது அவர் நமக்காக ஒரு ஆ ஆலோசனை வந்து சொல்லுவார். அந்த ஆலோசனை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஈஸியான ஒரு பரிகாரமாக அது அமைஞ்சிரும். அந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு அந்த இறைவனுக்கு நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய தீர்க்கவே முடியாத எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போயிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிறைய பேரோட வாழ்க்கையில் அனுபவ ரீதியாக நடந்திருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல உங்களுக்கு பரிகாரம் சொன்ன அந்த நபர் இறைவனுடைய ரூபந்தான். அந்த இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அந்த இடத்துல கிடச்சிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். இந்த இடத்துல பரிகாரம் அப்படிங்கிறது கடவுளுக்கு செய்கிறது மட்டும் கிடையாது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு நீங்கள் வருத்தத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா, அல்லது உங்களுடைய குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு இருக்கும் பொழுது முகம் தெரியாத மனிதர் ஒருத்தர் சொல்லியிருப்பார், இந்த மருத்துவமனைக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த சரியாயிடும், இந்த பிரச்சனை உங்களுக்கு தீந்துரும், அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நல்ல பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாமே கடவுளுடைய செயல்தான், கடவுளுடைய அனுகிரகத்தால் தான் நமக்கு வந்து நடக்குது. நமக்கு வரப்போகிற ஆபத்தை முன்கூட்டியே மனித ரூபத்தில் வந்து இறைவன் வந்து சொல்லியிருப்பார். ஏதாவது ஒரு வேலையை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு முடிச்சிடணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்ருப்போம். அந்த குறிப்பிட்ட வேலையை செஞ்சால் நமக்கு பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்ற அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருப்போம். உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு நிலம் வாங்கிறதுக்கு எல்லா முயற்சியும் நம்ம செஞ்சிட்ருப்போம். நம்மளுடைய மனசுக்கு பிடிச்சமான ஒரு இடத்தையும் நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்ருப்போம். நிலத்தை விற்கிறவருக்கு நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருப்பார். நிலத்தை பதிவு செஞ்சு நம்மளோட பெயருக்கு மாற்றணும், அவ்வளோதான். மற்ற எல்லா வேலையுமே நம்ம முடிச்சிட்ருப்போம். ஆனால் கடைசியில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் அந்த இடம் நமக்கு கிடைக்காமே போயிடும். யாரோ ஒருத்தர் மூலமாக அந்த இடமானது நம்ம கையை விட்டு போயிட்டுருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம வந்து மனசு ரொம்ப வருத்தப்படும். ஆனால் நம்மளுடைய மன வருத்தத்தை நம்மளால் வார்த்தை சொ வார்த்தையால் சொல்லவே முடியாது. ஆனால் ஒரு சில நாட்கள் கழித்து பார்த்தோன்னா அந்த இடத்த வேற ஒருத்தர் வாங்கி பெரிய வில்லங்கத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பார். நல்ல வேளை இந்த இடத்த நான் வாங்கவே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சந்தோஷப்படும் அந்த நேரத்துக்கு. அந்த சமயம் உங்களை காப்பாற்றினது யார் அப்படின்னா கடவுள் தான். யாரோ ஒருத்தர் மூலமாக அதை வந்து அவர் தடுத்திருக்காரு அப்படின்னு அர்த்தம். சில சமயம் நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். முதல்ல ஒரு பஸ்ஸு வரும், நிறைய கூட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதில் ஏறாமல் விட்டுருவோம். அடுத்த பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். இந்த பஸ்ஸில் வந்து நிறைய கூட்டமாக இருக்குது, இந்த பஸ்ஸில் போக வேண்டாம், வேறு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. நாமளும் சரி இந்த பஸ்ஸு கூட்டமாக இருக்குல்ல அப்படின்னு விட்டுடுவோம். அடுத்த பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு நினைப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா முதல்ல வந்த பஸ்ஸு விபத்துக்குள்ள ஆக்சிடெண்ட் ஆகிட்ருக்கும். நல்ல நேரம் அந்த பேருந்தில் நான் போகல, என்னோடய உயிருக்கு வந்து ஆபத்து வந்தது, தப்பிச்சிட்டோம், கடவுள் நம்ம காப்பாற்றிட்டாரு அப்படின்னு நம்ம நினச்சி சந்தோஷப்படுவோம். ஒரு சில நேரங்களில் நம்ம உயிரை கூட நம்மளுடைய நல்ல நேரமானது காப்பாற்றிடும். இதுவும் கடவுளுடைய செயல்தான், கடவுளுடைய அனுகிரகம்தான், கடவுளுடைய ஆசீர்வாதம் தான். இந்த மாதிரி எதிர்பாராமல் நடக்கிற பலவிதமான செயல்களில் நமக்கு வரப்போகிற ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சு வந்துடுவோம் அப்படின்னா அது தானாக நடக்கிறது கிடையாது. அந்த இடத்துல இறைவனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த மாதிரி துன்பங்கள்லேருந்து தப்பிச்சு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இறைவன் நேரடியாக தோ தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்து நமக்கு உதவி செய்ய மாட்டார். நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட பழகினவங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நமக்கு நெருங்கமானவங்க நெருக்கமானவங்க, இவங்க மூலமாக தான் நிறைய விஷயங்கள் கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாரு. இது வரைக்கும் கடவுள் வந்து நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத உணரக்கூடிய தருணங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். நன்றி.